அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். குருஜி, இறந்தோருடைய ஆன்மாவை நாம் காண முடியுமா? நம் கண்களுக்கு அந்த உருவம் தெரியுமா என்று கேட்டிருக்கிறார். முதல்ல இந்த ஆன்மா, ஆத்மா, ஜீவன், உயிர் பல பேர் வைத்து அழைக்கிறோம் இல்லையா? ஆவி என்று கூட சொல்கிறார்கள். இது மனிதர்களுடைய தூள உடலை போலவே ஒரு வெண்மை நிறத்தில் புகை போன்ற ஒரு உருவமாக காட்சி தருகிறது என்று வெளிநாடுகளிலே ஆவி உலக ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்து இருக்கிறார்கள். இதை தான் நம் திரைப்படங்களிலெல்லாம் இந்த பேய் என்று வருவது வெண்மையான உருவத்தில் காட்டுவார்கள். இப்போ கண்டுபிடிக்கப்பட்டது எப்போதோ ஒரு காலத்தில் நம்முடைய சித்தர்கள், யோகிகள், முனிவர்கள், ரிஷிகள் அந்த ஆன்மாவானது ஆத்மாவானது எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் தெளிவாக கூறி சென்றிருக்கிறார்கள். அதை தான் இப்ப கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ஆன்மாவை ஆத்மாவை படம் பிடித்து காட்டுகிறார்கள். இப்ப அதற்குண்டான புகைப்பட கருவி கேமரா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்று கூறுகிறார்கள். உடலை விட்டு வெளியேறுகின்ற அந்த சூக்கும உடல் என்று சொல்லக்கூடிய the spiritual பாடி, அது வெளியேறி தூள உடல் எப்படி இருக்கிறதோ அதே உருவ அமைப்போடு அது இருக்கிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள்.
அப்போ அதை கண்ணால் காண முடியுமா என்றால் அதனுடைய டைமென்ஷன் என்று சொல்வார்கள் இல்லையா, மிக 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 நுண்ணியமான ஒரு திறமை நம் கண்களுக்கு இருந்தால்தான், ஆற்றல் இருந்தால்தான் அந்த சூக்குமமான உருவத்தை நாம் காண முடியும். சாதாரண நம் கண்களுக்கு அது தெரிவதில்லை. உலகத்தில் ஒரு சிலருக்கு இந்த ஆற்றலும் சக்தியும் இருக்கிறது. இதை அவதாரங்கள் என்று சொல்லக்கூடிய ராகவேந்திரர், ரமண மகரிஷி, ராமகிருஷ்ண பரமஹம்சர், சீரடி சாய்பாபா போன்ற அவதாரங்கள் என்று சொல்கிறோம் இல்லையா, இவர்களெல்லாம் அந்த சூக்கும உடலை பார்க்கின்ற திறமை பெற்றிருந்தார்கள். புத்தர் கூட பல இடங்களில் அந்த சூக்கும உடலை பார்த்ததாக கூறுகிறார். அவர்கள் கண்களுக்கு மட்டும் இந்த அவதாரங்கள் என்று சொல்லக்கூடிய சித்தர்கள், யோகிகள், ரிஷிகள், முனிவர்கள் இவர்களுக்கு மட்டும் எப்படி அந்த சூக்கும உருவமானது பார்க்கக்கூடிய திறமை ஆற்றல் கிடைத்தது என்றால், சாதாரண மனிதர்கள் கூட தன்னை அந்த அளவிற்கு ஒரு ஆற்றலுக்கு உயர்த்தி கொண்டால் அந்த உருவங்களை நாம் பார்க்க முடியும். புகை போன்ற சாதாரண கண்களுக்கு புலப்படாத அந்த ஆத்மா ஆன்மாவானது ஆற்றல் பெற்ற கண்களுக்கு மட்டும் அது காணக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய பார்வையானது மிக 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 நுண்ணிய அளவிலே இருக்கின்ற பொருள்களை பார்க்கின்ற டெலஸ்கோப் என்று சொல்றோம் இல்லையா, எங்கேயோ தூரத்தில் இருக்கின்ற ஒரு பொருளை பார்ப்பது போல நுண்ணோக்கி என்று சொல்கிறோம். மிக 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 நுண்ணியமாக கண்ணுக்கு தெரியாத வைரஸ்களை பார்க்கின்ற நுண்ணோக்கி என்று சொல்கிறோம் இல்லையா, அது போல இந்த தொலை தூரத்தில் இருப்பதையும் மிக மிக நுண்ணிய பொருள்களையும் பார்க்கின்ற அந்த பொருள்களைப் போல அவர்களுடைய கண்களுக்கு அந்த ஆற்றல் வருகிறது. சாதாரண மனிதர்களுக்கு இருக்கிறது, ஆனால் அதை உயர்த்தி கொள்வதற்கோ அந்த ஆற்றலை பெருக்கிக் கொள்வதற்கோ மனிதர்கள் ஈடுபடுவதில்லை. அதுதான் காரணம். ஏன் உங்க கண்களுக்கு அது தெரியல அப்படின்னா, நம்முடைய ஐம்புலன்களுக்கு அப்பால் ஆறாவது புலனானது சிக்ஸ்த் சென்ஸ் என்று சொல்வார்கள். சிக்ஸ்த் சேனல் இல்ல செவன்த் சேனல் என்று சொல்வார்கள் இப்ப ஆங்கிலத்தில். அதை சித்தர்கள் என்ன சொல்றாங்க? உங்களுடைய மூன்றாவது கண் என்று சொல்லக்கூடிய அந்த கண் செயலுக்கு வந்தால் உங்களால் மிக மிக நுண்ணிய பொருள்களை, உருவங்களை உங்களால் பார்க்க முடியும் என்று சொல்கிறார்கள். இப்ப இந்த அவதாரங்களுக்கெல்லாம் அந்த தேடை என்று சொல்லக்கூடிய மூன்றாவது கண் செயலுக்கு வந்திருக்கிறது, செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் அவர்களால் மிக நுண்ணிய உருவங்களை அவர்களால் காண முடிந்தது. அந்த அளவுக்கு அவர்கள் தன்னுடைய புலனை, ஆறாவது புலன் என்று சொல்லக்கூடிய அந்த புலனை அவர்கள் செயலுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அதனால் அவர்களால் பார்க்க முடிகிறது. சில அவதாரங்கள் எதிர்களில் இறந்து போன ஆன்மாக்கள் வந்து நின்று அழுவதையும் அவர்கள் படுகின்ற துன்பங்களிலிருந்து விடுவிக்குமாறு அந்த அவதாரங்களை கேட்டுக்கொள்வதையும் அவர்களும் அப்படிப்பட்ட ஆன்மாக்களை அவர் படுகின்ற துன்பங்களிலிருந்து விடுவித்தார்கள் என்று சரித்திரங்கள் கூறுகிறது. ஆக உங்களுக்குள் இருக்கின்ற இந்த அதீதமான புலன் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்றாவது கண், நெற்றிக்கண் என்று சொல்லக்கூடிய த பிட்யூட்டரி கிளாண்ட் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில், வேற ஒன்றும் இல்லை. அந்த பிட்யூட்டரி கிளாண்ட் ஆனது செயல்பட ஆரம்பித்து விட்டால் உங்களால் தொலைவில் இருக்கின்ற பொருளையும் பார்க்க முடியும், மிக அருகில் இருக்கின்ற அந்த சூக்கும உருவங்களையும் உங்களால் பார்க்க முடியும். இதனால்தான் சித்தர்கள் மூன்றாவது கண்ணின் மீது அதீதமான சில ஆற்றல்கள் இருக்கிறது என்பதை உலக மக்களுக்கு எடுத்து கூறினார்கள். சாதாரண மனிதர்களால் ஆன்மாவை ஆத்மாவை பார்க்க முடியாது. இப்போ வெளிநாடுகளில் அதற்குண்டான கேமரா மூலமாக பிடித்து காட்டுகிறார்கள். இந்த கேமராவுடைய ஆற்றல், நுண்ணிய அந்த உருவங்களை படம் பிடிக்கின்ற ஆற்றல் எப்படி இருக்கிறதோ அதே போல மனிதர்களுக்கும் இருக்கிறது. ஏன்னா அந்த கேமராவை கண்டுபிடிக்கிறவன் யாரு? மனிதர் தானே. அப்போ மனிதனால் அவ்வளவு நுண்ணோக்கி இருக்கின்ற ஒரு கேமராவை கண்டுபிடிக்க முடியும்னா, இப்ப மனிதன் அந்த ஆற்றல் அவனுக்குள் இருப்பது உண்மைதானே. அதை அவன் வளர்த்து கொண்டால், பயிற்சியின் மூலமாக அதை வளர்த்து கொண்டால் பார்க்க முடியும். சாதாரண மனிதர்களால் ஆன்மாவை ஆத்மாவை காண முடியாது. தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.